வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. சரி வாங்கம்மா, நம்ம பத்தாம் தேதி கொடுத்த ரிசல்ட்டை கெஸ்ஸிங் பார்த்துடலாம் சார். ரிசல்ட்டும் கெஸ்ஸிங். ஸோ பத்தாம் தேதி ரிசல்ட்டு நூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்றாங்க. ஸோ நூற்றி அறுபத்தெட்டுக்கு ஸோ நம்ம கொடுத்தது நூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது ஏசியில் பதினாறு கொடுத்துருக்கோம், ஏபியில் வந்திருக்கு பதினாறுங்கிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ போட்டு நூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ நாலு நம்பர்ஸில் விளாண்டுருந்தா ஸோ எட்டுங்கிறது பஸ் லாஸ் கிடையாதும்பா. ஸோ இந்த இதில் விளாண்டுருந்தா லாஸ் இல்லை. ஸோ அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு அப்படி கொடுத்துட்டோம். ஃபுல் ரிசல்ட்டு ஃபுல் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தி எட்டு. So full result. So நம்ம கொடுத்தது வந்து ஃபுல்லாகவே ஏழ்நூற்றி நாற்பதுங்கிறது உள்ளே கொடுத்துட்டாங்கப்பா. ஸோ உள்ளால வந்துருச்சு ஏழ்நூற்றி நாற்பது உள்ளே வந்துருச்சு ரிசல்ட்டு. ஃபுல் நம்பரு எழுநூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தெட்டுக்கு நம்ம கொடுத்தது வந்து உள்ளே வந்துருச்சு. இங்கே வந்து அதே மாதிரி தான் எழுநூற்றி நாற்பது. ஸோ நம்ம கொடுத்ததில் ஆல் போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாலே உள் நம்பரில் அடிச்சிட்டாங்க. ஸோ வாங்கப்பா, இன்றைக்கி வாங்க ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். ஏழு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு. ஸோ ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இப்போ வெற்றி போனால் ஃபுல் வெற்றி அறுபது ரூபா டிக்கெட்டுக்கு ஸோ முப்பதாயிரரூபா அந்த மாதிரி ரேட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு ப்ரைஸு சார்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு.
ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ் கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ரெண்டு அஞ்சு ஜீரோ, பி போர்டில் நாலு ரெண்டு அஞ்சு, சி போர்டில் ஒம்பது எட்டு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ ஒரு கலப்பு நம்பராக கொண்டு வந்துருக்கோம். ஸோ நம்பர்ஸில் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, ஜீரோ இருபத்தொன்று, ஜீரோ பதினொன்று, ஜீரோ முப்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ போர்டில் உள்ளது மூணே நம்பர் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ மற்ற நம்பரு வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஸோ நம்ம மூணே நம்பர் போர்டில் உள்ள மூணு நம்பரு. ஸோ மூணு நம்பரு கலப்பு நம்பர் சப்போர்ட் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நாலு நம்பர்ஸில் என்ன கிடைக்குன்னு பார்த்துருவோம்பா. ஸோ நாலு இதில் என்ன கிடைக்குன்னா இரநூத்தி ஏழு, நானூற்றி ஏழு, நானூற்றி அஞ்சு, ஐநூற்றி இருபது அப்படின்ட்டு இதில் கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏபி இருபது நாற்பது ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் இருபத்தேழு நாற்பத்தேழு நாற்பத்தஞ்சு ஐம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏசி. ஓகேம்பா. ஸோ இதில் வந்து நாலு நம்பர்ஸில் ஒரு ஸ்ட்ராங்கான மூணே நம்பர் எடுத்துருக்கோம். சைபர் அறநூற்றி முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு தொண்ணூறு அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.